ஒரு நிமிட ஜெபம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நான் அவர் அருகே செல்லப்பிள்ளையாயிருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமுகத்தில் களிகூர்ந்தேன். நீதிமொழிகள் எட்டு முப்பது. கர்த்தருக்கு நான் செல்லப்பிள்ளையாக இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தருக்குள் நான் மனமகிழ்ச்சியாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தரின் சமுகத்தில் எப்பொழுதும் மகிழ்ந்து களிகூரும்படியாக நான் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தாவே, நான் எப்பொழுதும் உமக்கு பக்கத்தில் இருக்க நீர் விரும்புவதற்காகவும் அப்படி என்னை வைத்திருப்பதற்காகவும் நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தாவே, நீர் என்னை உம்மை மகிழ்விக்கும்படியாக நாள்தோறும் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.